பொள்ளாச்சியில் பெய்த கனமழையில் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் தென்னிலவன் வழங்க கேட்கலாம். தென்னிலவன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக அதாவது ஆஹ் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கோடை வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்த நிலையில கடந்த மூன்று நாட்களாக கோடை மழை அவ்வப்போது பெய்து வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு கோவை நகர் மற்றும் புறநகர் பகுதிகள், பொள்ளாச்சி, வால்பாறை உள்ளிட்ட மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட பாத்தீங்கன்னா அவ்வப்போது கோடை மழை பெய்து வந்த நிலையில இன்று மதியம் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பகுதியில வந்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. மேலும் பலத்த காற்றுடன் பெய்து வரக்கூடிய இந்த கனமழை காரணமாக ஆனைமலை, ஆழியாறு சுற்றுவட்டார பகுதிகளிலையும் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நேரம் மழை பெய்து வருகிறது. அதே போல பொள்ளாச்சி மரப்பேட்டை பாலம், அம்பராம் அம்பராம்பாளையம் ஆற்று பகுதிகள் எல்லாம் பெய்த மழை காரணத்தினால சாலையில வந்து நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியை பொறுத்தளவு கடுமையான வறட்சிக்கு உள்ளான ஒரு பகுதியாக இருந்த சூழல்ல தொடர்ந்து இந்த இரண்டு நாட்கள்ல மழை மழை பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால முக்கியமான சாலைகள், குறிப்பாக பொள்ளாச்சியிலிருந்து பல்லடம் செல்லக்கூடிய சாலை, அதே போல அம்பராம்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள்ல கூட அதிக அளவு நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வந்து விவசாயிகள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதே போலதான் பொள்ளாச்சி, தொண்டாமுத்தூர் மற்றும் சூலூர் புறநகர் பகுதிகளில் கூட மழை பெய்து வருகிறது. கோவை மாநகர் பகுதிகளிலும் வந்து காலை முதல் மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடிய சூழல்ல ராமநாதபுரம் உள்ளிட்ட சுற்று சில பகுதிகளில் வந்து தற்போது சாரல் மழை பெய்து வருகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.